நீ பாட சொல்லாத, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
சொல்லட்டுமா? சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பொறிப்பான், நெஞ்சில் அள்ளி காற்றில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பான்.
டேய் பாடாத.
மெர்சல் படுதுடா.
எதையாச்சும் சொல்லியா?
நான் செகண்ட் கை தூக்கி நான் சொல்லவா?
தூக்கு பாடுப்பா. Time out.
ஆள போறான் தமிழ உலகம் எல்லாமே வெற்றி மகன்.
ஓகே.
வழிதான் இனி எல்லாமே. அதான் கரெக்டா. ஓகே.
ஐயோ.
சரி, இப்ப எல்லாம் சேர்ந்து பாடிடலாம்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஆள போறா தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. ஓகே.
வீரன்னா யாருன்னு அவன் நாட்டுக்கு அவன் சொன்னானே.
ஆ ஓகே.
ஆள் எல்லாம் வீட்டுக்கும், ஆள் எல்லாம் வீட்டுக்கும், வீட்டுக்கு போ.
இவன் யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
யார் தெரியும்?
தெரிஞ்ச பாட்டே.
க்ளூ.
விஜய்.
ஆமாடா, எனக்கு மியூசிக் கூட வருது.
இவன் யாரோ சொக்க வச்சானே, நெஞ்சுக்குள் கொழுந்த வச்சானே.
ஆ ஹலமத்தி ஹபீபோ ஹலமத்தி ஹபீ வந்தாலே ஹலமத்தி ஹபீபோ. அது
முக்கோணங்கள் பதிப்பேன் உன் மூக்கின் மேலே, விட்டம் மட்டம் படிப்பேன் உன் நெஞ்சின் மேலே.
அஸ்க் லஸ்க் லைமா ஹைமா அஸ்க் லஸ்க் பேபி.
ஆ, அந்த பாட்டுதான்.
ஆமா, ஏதோ ஒரு ஆ, அதான் அஸ்க் லஸ்க் song நண்பன் படத்துல. அவ்வளவுதான்.
இனி நான் உன்னை என் கண்ணை போல பார்த்துக்க போறேன், துணையா காத்த அந்த மலையை கூட சேர்த்துக்க போறேன், உனக்கு எதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சுக்க போறேன்.
பாட்டு
பாட்டு பாடு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு line பாடணும்.
சார் யாரு?
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
இது க்ளூ.
சிவகார்த்திகேயனோட படம்.
ஜோ, இது தெரிஞ்ச பாட்டு இது. எனக்கு பாட்டு நான் வரும். டாக்டர் படத்துல இருந்து இந்த song. டாக்டரா டானா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஆ, டான் படத்துல இருந்து இந்த song. ஓகேவா? உனக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு கேட்க போறேன் அந்த song தான். அதான் அந்த காலேஜ்ல அந்த மிடில் வரும். ஐயோ, song வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். ஸ்டார்டிங்
லைன் சொன்ன மாதிரி.
அவள் முகம் பார்த்து நான் இங்கு தடுமாறினேன்.
அது டாக்டர்.
டேய்
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
விஜய் சொன்ன லைன் வருதுல, என் செல்ல குட்டியே, அந்த ஒரு லைன் வரும்.
க்ளூ, இன்னொரு க்ளூ.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
டான் மூவி அந்த மிடில் song தான். அந்த தியேட்டர்ல இருந்து பாடிட்டு வருவாங்க அவங்க அப்பாக்கு அப்புறம் ஃபீல் பண்ண அப்புறம்.
அன்பே என் அன்பே நீதானே, எந்த அன்பே நீதானே, என்பே என்றால் இது எல்லாத்துக்கும் மேலே நீதானே.
ஆ, song.
அன்பே கண்ணால திட்டிடாதே.
சரி.
நீ ஹாரிஸ் ஜெயராஜ் ஹிட்ஸ்ன்னு ஒரு பாட்டு பாடுவிய, மங்க நிலாவில தங்கன்னு. அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணா.
அதுக்கப்புறம் என்னமோ வரும், வரமாட்டேங்குது அவசரம்.
பீச் பக்கம் போகலாம், ரங்கராட்டினம் சுத்தலாம்.
ஆ ஆ.
பீச் பக்கம் போகலாம்.
First line.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
First படம் பாரு. ஆ, சொல்லு சொல்லு.
வா ஏய், அது வான்
எதிர்நீச்சல் இருந்து அந்த song.
ஆமா,
ஐயோ மறந்துருச்சு.
அடுத்து அடுத்து யாருக்கு?
ஏய் இரு, நான் என்ன இது பண்ணிட்டு இருக்கேன்?
ஏன் ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஏன் பின்னாடி நிக்கிற? அது ஃபர்ஸ்ட் இல்ல,
அது first கிடையாது.
பூமி என்ன பூமி நெஞ்சு.
சுத்துதே? டேய் இவ்வளவு குளூ கொடுத்தேன் அவரே. ஒரு பாயிண்ட். சரி ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
நிக்கிறேன் டேமேஜான பீஸ் நானு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆன.
என் வீட்டு பூவெல்லாம் உன் வீட்டு திசை பார்க்கும், என் வாசல் உன் பாதம் எங்கேன்னு கேக்குதடி.
ஆ ஆம், இவங்க ரவி, ஜெயம் ரவி பாட்டு, படம் நடிச்ச படம் சம்திங் சம்திங் படம்.
What nonsense you are.
ஆ, இவங்க அட ஜெனிலியா, ஜெனிலியா.
ஏதோ செய்கிறாய்.
டேய், அதான் இதெல்லாம் வந்து குழு ஆயிடுச்சுடா.
செய்க, தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
Round two two. Okay super.
கத்தி தூக்கி இப்போ மிட்- மிட்டாய் நறுக்கிற.
நான் தூக்கிட்டேன். நில்லுப்பா நில்லுப்பா.
தூக்கி நான்
ஆ, டேய் இது வாயான ஸ்டக் ஆகுது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
செம்ம படம்.
ஆ, பாட்டு, படம். ஆமா.
ஏ
அப்படியே பாட்டு போயிடுறா.
என் தலைக்கேறுற.
தேடி கட்டிக்க போறேன், தாவி ஒட்டிக்க போறேன், தாலி கட்டிக்க போறேன். ஆமா.
ஏ சண்டக்காரா.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
ஏ சண்டக்காரா.
ஏய் வேற
மொழியில என் உயிரை தேடி ஓடுது.
நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இருவிழி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல.
என்ன இது?
ஏய் கமெண்ட்ரா கமெண்ட்ரா சு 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 சு.
I am speaking, no cross speaking. Sit down.
ஏய் இரு இரு.
ஜல் ஜல் ஜல்லோச.
ஏய் வாடிடா.
அதான் பழைய பாட்டு இது.
பாடு பாடு பாடு.
முன்னாடி வருவா. உனைக்கான உலகம் சென்று அங்கேயும் இதயம் தந்து.
நே இன்று நேற்று நாளையா.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ரா.
கொண்டு போகும்
காதலே உன்னை சேர வேண்டிதான் மண்ணில் எங்கும் வாழ்கிறேன்.
நான் அந்த மாதிரி ஏய் உன் டப்பு கொடுக்க வரடா டேய்.
மாமா.
பாயிண்ட்.
ரெண்டு ஒண்ணு ஒண்ணு. ஸ்டேட்டஸ் தான் பாருங்க. வாழ் டெய்லி ஒரு song போடுது.
இல்ல இல்ல.
வீதி உலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும், வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே.
மூடி திறக்கும் போது கனவுள் என் முன் வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே.
ஓகே.
இந்த கேமோட வின்னர்
எஸ்கே.